ஹாய், ஒரு சின்ன லைவ் திடீர்னு தான் யோசித்தேன், வீட்டில் இருந்தே போடலாம் அப்படின்னு. ஹாய், வாங்க. விருதுநகரில் எத்தனை பேர் இருக்கீங்க? விருதுநகரில் விருதுநகரில் இருக்கிறவங்கெல்லாம் அநேகமாக தெரிஞ்சிருக்கும் எங்கள் கடையெல்லாம். இன்றைக்கி என்னன்னா, ஆரோக்கியத்தை பற்றின ஒரு சின்னதாக ஒரு டிப்ஸ். அவ்வளோதான். கொடிக்காப்பழம் யாருக்கெல்லாம் கொடிக்காப்பழம் பிடிக்கும்? ஆரோக்கியம் பற்றி தான் பேச போகிறேன். இதை நான் கொஞ்சம் ஃப்ரூட்டாக ரெட் கலராக தான் வாங்கினேன். இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பேச ஆரம்பிப்போமா? எல்லோரும் ரெடியாக? ம் பேச போகிறது என்னென்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் பற்றி தான். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் லைஃப் ஸ்டைல் எல்லாருமே மாறிப்போச்சு தற்சமயம் இல்லையா? எல்லாமே மாறிடுச்சு. அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். காலத்துக்கு ஏற்றாப்புல மாறுதல்கள் மாற மாற அந்த மாறுதலை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். உணவு முறையில் என்னென்னலாம் மாற்றங்கள் வருது, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து மாறி இப்போ புதுவிதமான முறையில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதையும் அக்செப்ட் பண்ணி தான் செய்யணும். கொய்யாப்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இதுவும் நல்லது தான். விருதுநகரில் வந்து மக்கள் வந்து நல்ல சத்தான சிற்றுண்டிகள் தான் வாங்கி சாப்பிடுவாங்க பெரும்பாலுமே இல்லையா? மார்க்கெட்டுக்கு அதுக்காகவே போவாங்க. அந்த கொடிக்காப்பழம், அப்புறம் நாட்டு சோளக்கருது, நெல்லிக்காய், அப்புறம் வேற என்ன, இலந்தப்பழம், குட்டி இலந்தப்பழம் ரெட் கலரில் அது வரும், பெரிய மலையாளந்த பழம் வரும். இன்னும் இந்த புளி முத்தை வேக வச்சு அவிப்பாங்க தெரியுமா? ஒரு பாட்டி மார்க்கெட்டில் வந்து புளியங்கொட்டையை வந்து அதை ஊற வச்சு அந்த மேலே இருக்கிற கொட்டையை நீக்கி உள்ளே இருக்கிறத வந்து வேக வச்சு சாப்பிடுவோம். அது ஒரு சிற்றுண்டி. அதெல்லாம் இப்போ நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. அப்படி ஒரு இருக்கா என்னன்னே. புளியங்கொட்டையை சாப்பிடுவாங்களா அப்படின்னு. புளியங்கொட்டையை சாப்பிடுவாங்க, வேக வச்சு சாப்பிடுவாங்க. அது ஒரு உப்பு கலந்து வேக வைப்பாங்க. அது ஒரு கொஞ்சம் கஷ்டமானது தான். கொஞ்சம் ஊற வச்சு இடித்து கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போலாம் இப்போ ரெண்டு நிமிஷம் சமைச்சிட்டு இங்கிட்டு வந்துடும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அதெல்லாம் ஒரு சத்து மிகுந்த ஒரு சிற்றுண்டியாக இருந்தது.
இப்போ எல்லாம் அது மாறிடுச்சு. அதே போல் அடுத்து வந்து இன்னும் கொஞ்சம் வெயில் ஆரம்பிக்கிற நேரம் இல்லையா, பொதுவாக அதுக்காக வந்து வெயில் தை முடிஞ்சு அடுத்த மாசி ஆரம்பிச்சிருது, பனியும் முடிஞ்சிருது, வெயில் ஆரம்பிச்சிருச்சு. ஆல்ரெடி நிறைய இடத்துல நல்லா வெயில். அப்படிங்கிறப்ப நம்மளுடைய தண்ணியோட அளவை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். டூ டு த்ரீ லிட்டர்ஸ் காலையில் எழுந்திரிச்சி ப்ரஷ் பண்ணோன்னுமே தண்ணி குடிச்சிருங்க. காலையில் நல்லா நிறையா தண்ணி குடிக்கலாம். அதே போல் இன்னொன்று வந்து நைட்டு வந்து சாப்பாட்டுக்கு அப்புறம், அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிறத ஸ்டாப் பண்ணிடணும். இந்த டிப்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது. நைட்டு உட்காந்து உட்காந்து தண்ணி குடிப்பாங்க. நைட்டு குடிக்காதீங்க ரொம்ப. அது வந்து டைஜஷன் டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுத்தும் நிறைய தண்ணி குடித்தா நைட்டு. அதனால் பகலில் தண்ணி நிறையா எடுக்கணும். எந்திரிச்சதுலேருந்து மத்தியானம் நல்லா குடிங்க. நைட்டு வந்து தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நிறுத்திடலாம் தண்ணி குடிக்கிறத. ஆனாலும் தாகம் அடிச்சு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கோங்க. இது வந்து உள்ளுறுப்பு காலையில் குடிக்கும்போதே குளிர்ச்சி பண்ணி நம்மளை வந்து எனர்ஜெட்டிக் ஆகிக்கிறோம் அந்த தண்ணீர் வந்து. இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. இளநீர், மோர். மோர் வந்து ரொம்ப நல்லது. மோர் குடிச்சிங்கன்னா வயிறும் பசிக்காது, நல்லா கம்முன்னு இருக்கும். கையில் கூட கொண்டு போவாங்க. ஆஃபீஸ் போகிறவங்க, கடைக்கு போகிறவங்க, விருதுநகர் எல்லாமே பிஸ்னஸ் ஆட்கள் நிறைய பேர் இருக்குங்க. கையில் மோர் கொண்டு போங்க, மோர் கொண்டு போங்க. இல்லை த இளநீ குடிச்சிக்கோங்க. மோர் ரொம்ப நல்லது. ஆனால் வெயிலுக்கு தயாராகுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். இயற்கையை நம்ம ஏற்றுக்கணும், அதுக்கேற்றாப்புல நம்மளை மாற்றிக்கோங்க. சாப்பாட்டு முறைகள் முதல் தண்ணிக்காகத்தான் நான் முதல் பேச வந்தேன். தண்ணி நிறையா குடிங்க. லைவில் வர்றது ஓகே, நான் அடுத்தடுத்து வர்றேன். அப்பப்போ டிப்ஸ் கொடுக்க வருவேன். இல்லை வேறு எதுவும் பேசுகிறதுனாலும் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி தண்ணி தான் ஃபஸ்ட்டு மெயினாக. ஒரு கேனில் கூட பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு லிட்ரு கேனோ இல்லை ரெண்டு லிட்ரு கேனோ பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒரு நாளில் காலி பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு குடிங்க. அண்ட் சாப்பாட்டு முடிஞ்சோடனே கொஞ்சமாக தான் தண்ணி குடிப்பாங்க. ஏன்னா அது உள்ளே இறங்கி தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா டைஜஸ்ட் பண்ண கஷ்டப்படும். நம்ம உள் உறுப்பு கல்லீரல். அதனால் சாப்பாட்டுக்கு முன்னாடி கூட நல்லா குடிச்சிக்கலாம். சாப்பிட்ற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் குடித்தாலே போதுமானது தான். நல்லா தண்ணி குடிங்க. ஆனால் compulsory two to three litres. வாய் உணராமல் இருக்கும், ட்ரைனஸ் இருக்காது, தொண்டையில் ட்ரைனஸ் இருக்காது. மார்னிங் குடிக்கிறதுனால மார்னிங் எந்திரிச்சு ப்ரெஷ் பண்ணோன்னே குடிக்க ஆரம்பிச்சிருங்க தண்ணி. ஓகேயா? சரி. வேறு ஸ்கூல் பிள்ளைகளுக்கு நம்ம அதை வந்து பழக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். முதல்ல இருந்தே காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு சொல்லுங்கள் மொதல். அதுக்கப்புறம் கிளம்புறப்ப சாப்பாடு சாப்பிட்டு கிளம்பட்டும். எந்திரிச்சோடனே தண்ணி குடிச்சிடணும் பிள்ளைங்க. ஓகே, வேறு என்ன? அப்புறம் இன்னொன்று சொல்ல பார்த்தேன். நாங்கள் வந்து விருதுநகர் மெயின் பஜார் தெரிஞ்சிருக்கோம் எல்லாருக்குமே. மெயின் பஜாரில் பலசரக்கு கடை வச்சுருக்கோம். பலசரக்கு கடை மெயின் பஜார் பாக்கு கடை சந்துன்பாங்களா, உள்தெரு உள்தெருவில் பாக்கு கடை சந்தில் பி சாந்தாமணி அம்மாள் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற விலாசத்தில். இதெல்லாம் இந்த மிரர் எஃபெக்டாக தெரியும், நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் வந்து மொத்த வியாபாரம், நாங்கள் வந்து மொத்த வியாபாரம் சிறு சிறு பலசர கடை வச்சுருக்கிறவங்கெல்லாம் எங்ககிட்ட வாங்கிட்டு போவாங்க. அதே போல் சில மொத்த ஆர்டர்ஸ், பல்க் ஆர்டர்ஸ் எல்லாமே எடுத்துக்குவாங்க. கல்யாண ஆர்டர்கள், எந்த விசேஷ ஆர்டர்கள்னாலும் எடுத்துக்கொள்ளப்படும். கல்யாண ஆர்டர்கள், உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, சமையல்காரங்க வச்சு பண்ணுறோம், அதுக்கு தேவைப்படுறது வாங்கிக்கலாம். மொத்தமான விலைக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள், அதுக்கப்புறம் ரேட்டு நீங்களே பார்த்துருவீங்க. அந்த ரேட்டு அவ்வளோ தரமாக இருக்கும். ஆனால் தரமான பொருள் தான் இருக்கும், விலையும் மலிவாக இருக்கும். அதனால் தாராளமாக வாங்கிக்கலாம். எல்லா பொருளும் எல்லாமே கிடைக்கும். இப்போ மேக்ஸிமம் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. அதே போல் நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட பொருட்களும் கிடைக்கும். அதே போல் காஸ்மெட்டிக்ஸ், பேஸ்ட்டு, சோப்பு, ப்ரஷ், இந்த மாதிரி ஐட்டங்கள், ரூம் ஃப்ரெஷ்னர், அப்புறம் இந்த மாதிரியான ஐட்டங்கள் இதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் என்ன சோப்பு வகைகள், பலசரக்கில் வந்து எல்லாமே கிடைக்கும். சிறுதானிய ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். அதே போல் சிறுதானிய அவல் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. சிறுதானிய அவல் வந்து நல்லா எல்லோரும் மக்கள் விரும்பி வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
இந்த கம்பில் கம்பில் அவல் வருது, கேப்பில் அவல் வருது. கேப்ப அவல்னா சும்மா சூப்பராக குட்டி குட்டியாக இருக்கும்ல கேப்பை, அதில் அவல் பண்ணி வருது. அப்புறம் கோதுமை அவல் வருது, வெள்ளைச்சோளம் வெள்ளைச்சோளத்தில் அவல் வருது. அதெல்லாம் ஈஸி, காலையில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. உப்புமா வைக்கலாம் வெறுமனே. அதில் இப்போல்லாம் என்ன கெலாக்ஸு அந்த அப்புறம் என்ன அதெல்லாம் சாப்பிட்றதுக்காக பாலில் ஊற்றி தானே சாப்பிட்றீங்க. அது மாதிரி இதுவும் சிறுதானியம் தான். இதில் பாலை ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்து பாருங்கள், பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். சட்டுன்னு நல்லா கொதிக்க வச்ச பாலை ஊற்றுங்க, நல்லா புஸ்ஸுன்னு வரும். நல்லா ஊற விட்டு காலையில் அவசரத்துக்கு இதை வந்து ரொம்ப இந்த அவல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லோரும் சொன்னது அதுதான். இன்னொன்று சத்தான ஆகாரத்தை காலையில் திணிச்சிடுறோம் பிள்ளைகளுக்கு. அதனால் அவல் வாங்கி சாப்பிடுங்க. சிறுதானிய அவல் வேணும்னு கேட்டு சாப்பிடுங்க. சாந்தாமணி அம்மாள் மளிகை உள்தெருவில் இருக்குது. மெயின் பஜாரில் வந்து எஸ்எம் மொபைல்ஸ்னு ஒரு கடை இருக்கும், மொபைல் கடை. அது பக்கத்தில் பன்னீர்செல்வம் ட்ரேடர்ஸ்னு ஒரு கடை இருக்கும். அதுவும் எங்கள் கடை தான், இப்போ ஆரம்பித்தது. அதை ஒட்டி பக்கத்துலேயே ஒரு சந்து போகும். அந்த சந்துக்குள்ளே போனோன்னே போர்டு பார்த்துருவீங்க, நேராக இருக்கும் சாந்தாமணி அம்மாள் என்டர்பிரைசஸ்னு. ஐயனூர். ஸோ எது வேணும்னாலும் மொத்த விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். பல்க் ஆர்டர்ஸ் ஏற்றுக்கொள்ளப்படும். மொத்த விலை நல்ல சகாயமான விலையில் கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் வாங்குவாங்க. மெயினாக பலசரக்கு கடைக்காரங்க எங்கிட்ட வாங்கி சேல் பண்ணுவாங்க சில்லறைக்கு. அதே போல் கல்யாணத்து ஆர்டர்கள், ஸ்கூல் ஆர்டர்ஸு, ஹாஸ்டல் வச்சுக்கிறவங்க, மொத்தமாக சமைக்கிற இந்த வடை போடுறவங்க, சின்ன சின்ன இட்லி கடை வச்சுக்கிறவங்க, அப்புறம் அதான் வடை போடுறவங்க மெயினாக இருக்கும். பேக்கரிஸ் பேக்கரிஸ் ஐட்டங்கள்லாம் அதுக்குரிய சாமான்கள்லாம் இருக்கும். உங்களுக்கு வீட்டிலேருந்து சிலர் வந்து சமைச்சு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்குறவங்களாம் வாங்கிட்டு போவாங்க. ஸோ வாங்க எங்கள் கடைக்கு கடைக்கு வந்து பொருட்கள், மளிகை பொருட்கள் வாங்கி கொள்ளுங்கள். உங்கள் வீட்டுக்கு வேணுங்கிற அனைத்து பொருட்களும் கிடைக்கும். ஒரு தடவை வந்து வாங்கி பாருங்கள். உங்களுக்கு தரமான பொருளாக இருக்கும், விலையும் மலிவாக கிடைக்கும். ஒரு தடவை அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து கண்டிப்பாக வாங்குவீங்க. ஓகேயா? சரி, இப்போ வேறு என்ன சேட்?
ஓகே, சரி. இப்போ நான் என்ன சாப்பிட்டுட்டு இருந்தேன்? கொடிக்காப்பழம். நம்ம ஊர் ஃபேமஸ் கொடிக்காப்பழம். கொடிக்காப்பழம் சாப்பிடுங்க. என்னென்ன அந்தந்த சீசனுக்கு என்னென்ன வருதோ அதெல்லாம் உடம்புக்கு நல்லது தான். தண்ணி குடிக்கிறத பற்றி பேசினேன். அடுத்து மோர் அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். இனிமேல் வெயில் காலம் வருது, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க கண்டிப்பாக. சரியா? தண்ணி காலையில் நல்லா தாராளமாக குடிங்க. கண்டிப்பாக டூ டு த்ரீ லிட்டர்ஸ் குடிங்க. ஸ்மைலிங் ஃபேஸோடு இருங்க. ஃபஸ்ட்டு ஆரோக்கியம் வந்து சிரித்த முகம்தான். சரியா? சிரித்த முகம் கிடைக்கிறது வந்து அபூர்வமானது இல்லையா? மனிதர்களுக்கு மட்டுமே ஆண்டவன் கொடுத்தது. அதை வந்து பண்ணுங்க. அது ஒரு எக்ஸசைஸும் கூட, நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும். சரியா? நல்லா பழகுங்க எல்லாரோடையும், சிரிச்ச முகத்தோட பழகுங்க. யாரும் கோபமாக பேசினாலும் சிரிச்சுட்டு வெளியேறுங்க. என்ன நம்ம நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் திரும்பி வரும். நீங்கள் சிரிப்பை கொடுத்தீங்கன்னா அவங்க சிரிப்பை நமக்கு கொடுப்பாங்க. நீங்கள் நல்லதை செஞ்சீங்கன்னா அவங்க நல்லது செய்வாங்க. நம்ம எது செய்கிறோமோ அதுதானே கிடைக்கும் நினைக்கிற அந்த மனப்பக்குவம் நமக்கு வந்துட்டாலே நம்ம நல்லா இருந்துருவோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் கிடைக்குமா. அதனால் அது ஒன்று பழகிக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. எல்லோரும் நல்லா சம்பாதிக்கட்டும், எல்லாத்துக்கும் பணம் வர வரட்டும், எல்லோரும் நல்லா பணக்காரங்களாக ஆரோக்கியமான வாழ்வு வாழட்டும் அப்படின்னு நினைங்க. அது அப்படியே திருப்பி உங்களுக்கு வந்துடும். என்ன கொடுக்குற மாதிரி தான் வரும். அதனால் நல்லதே நினைங்க. பரவாயில்ல, யாரும் நம்மளை பற்றி கெடுதல் நினச்சாலும் பரவாயில்ல, அது அவங்களுக்கு தான் ரிப்பீட்டாக போகும். நம்ம அதை செய்ய வேண்டாம். அவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைங்க. எல்லோரும் நல்லா இருக்கட்டும், எல்லோரும் நல்லா இருப்பீங்க. ஆரோக்கியமான வாழ்வு வாழுங்க. வெயில் காலத்தில் நல்லா நிறைய தண்ணி குடிங்க. வளவதான் பேசிகிட்டு இருக்கேன்னா போதுன்னா சொல்லுங்க, ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே மக்களே, வாங்க எங்கள் கடைக்கு வாங்க. பி சாந்தாமணி அம்மாள் என்டர்பிரைசஸ், உள்தெரு பாக்கு கடை சந்து. யாருக்கிட்டாலும் சொல்லுவாங்க. எஸ்எம் மொபைல்ஸ்க்கு அடுத்த சந்து. நம்ம மாரியம்மன் கோயிலை ஒட்டின இடது பக்கமாகவே அப்படியே வந்தீங்கன்னா அந்த பக்கம் சந்து. மாரியம்மன் கோயிலை ஒட்டி உள்ள மீன் பஜாருக்குள்ளே வந்தீங்கன்னா வந்துடும். உள்ள சந்துக்குள்ளே போய் இருக்கிறனால சந்துக்குள்ளனாலும் ஆட்கள் வந்துடுவாங்க. போய் பொடி சந்துக்குள்ளே தான் இருக்குது எங்கள் கடை. ஆனாலும் ஆட்கள் வருவாங்க. ஏன்னா தரம், விலை எல்லாமே கிடைக்கும். அதனால் மக்கள் ஆர்வமாக எப்பயுமே வருவாங்க. நீங்களும் அதோட அவங்களோட சேர்ந்துக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட லிஸ்ட்டு அனுப்பி விட்டுட்டு வந்து வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிட்டிங்கன்னா ஜிபே பண்ணிடலாம். எடுத்து வச்சுருப்பாங்க உங்களுக்கு. வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டிங்கன்னா எடுத்து வச்சுருப்பாங்க. அப்புறம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம். சில நேரம் நிற்க முடியாது இல்லையா? லிஸ்ட்டை கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா கூட லிஸ்ட்டை கொடுத்துட்டு நான் தான் பக்கத்தில் தான் மார்க்கெட் மார்க்கெட்டில் போய் நான் சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சிலர் போவாங்க. போயிட்டு அவங்க வர்றதுல ரெடியாக இருக்குங்க சாமான், வந்துட்டு பே பண்ணி அப்படியே வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் பண்ணலாம். உங்களோட ஆர்டர்ஸ் அதில் அனுப்பிட்டு வந்து வாங்கிக்கலாம் உங்களோட கன்வீனியன்ஸ் டைமில். ஓகேயா? காலையில் பத்து மணிலேருந்து கடை திறந்திருக்கும், நைட்டு பத்து மணி வரைக்கும். ஓகேயா? ரெண்டு கடையுமே அந்த சாந்தாமணி அம்மாள் ட்ரேடர்ஸ் வந்து எப்பயுமே ten to ten, morning ten to night ten வரைக்கும் கொடுத்துட்டிங்கன்னா, ஆர்டர்ஸ் கொடுத்துட்டு போனீங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க சாமான். சில நேரங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தால் கொஞ்சம் லேட்டாகும், பொறுத்துக்கோங்க. சில நேரங்களில் உடனடியான்னு கேட்டு வந்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கொடுக்கும். எடுத்து வச்சுருப்பாங்க, எடுத்து வச்சு வாங்கிட்டு போங்க. ஓகே, ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிடுங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க, சிரித்த முகத்தோடு இருங்க. நீங்கள் சிரிக்கிறத பற்றி அடுத்தவங்க உங்களை உங்களோட சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒன்று மட்டும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு ஆரோக்கியத்தை நான் உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன். சிரிச்சுட்டு பேசுங்க ஒருத்தவங்களோட, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க மட்டும் நீங்கள் பாருங்கள். நீங்கள் சிரித்து பேசுனீங்கன்னா அவங்களும் எதிர்த்து பேசுகிறாங்க, சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க இல்லையா? பாசிட்டிவ் எனர்ஜி இப்படி கூட்டி அப்படி பாருங்க. சிரித்து பேசுகிறப்ப மனசு லேசாக இருக்கும் இல்லையா? மனசு கனமாக இருக்காது. அது போய் அப்படி திரும்பி வரும். பாசிட்டிவ் தான் நம்மக்கிட்ட வரும். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். தண்ணீர் ஒன்று சொன்னேன், தண்ணீர் நல்லா குடிங்க, சிரித்த முகத்தோட இருங்க, சிரித்து பேசி பழகுங்க. அண்ட் எங்கள் கடைக்கு வாங்க. மீனான மீனானதுக்கு வந்துட்டேன்னா எங்கள் கடைக்கு வாங்க. கடைக்கு வந்து பொருள் வாங்கிட்டு போங்க. எப்படி இருக்குன்னு வாங்கிட்டு சொல்லுங்கள். ஓகேயா? எனக்கு சேட் வந்து வரமாட்டேங்குது. இதில் என்னென்ன ஜஸ்ட் இது பண்ணிடுறேன் நான்.
சேட் வந்து ஓப்பனே வரல, ஏதோ அதில் கொஞ்சம் பார்க்கணும், செட்டிங்ஸ் பார்க்கணும்னு நினைக்கிறேன். சேட் வரட்டும், அப்பப்போ உங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே வரேன். ஓகே, ஒன்றுமே வரல, சேட் வரமாட்டேங்குது, என்னன்னு தெரியல. ஓகே, சரி, ஓகே, நெக்ஸ்ட் லைவில் சந்திப்போம். ஓகேயா, பாய். சீக்கிரமாக தூங்குங்க மொதல் மெயினாக. காலையில் எழுந்திரிச்சு நல்லா தண்ணி குடிங்க, சிரிச்ச முகத்தோடு பேசுங்க. நீங்கள் சிரிப்பு கொடுத்தீங்கன்னா அடுத்து வரும், என்ன கொடுக்குறீங்களோ திரும்ப வரும். எங்கள் கடைக்கு வாங்க, எங்கள் கடைக்கெல்லாம் வந்து ஆரோக்கியமான உணவுகளை வாங்கிக்கோங்க, பலசரக்குகளை வாங்கி உங்கள் இல்லத்தில் உள்ள எல்லோரும் ஆரோக்கியமான உணவு உண்டு ஆரோக்கியமான வாழ்வு வாழுங்கள். கடவுள் வந்து அருள் பாலிப்பார், உங்களுக்குரிய எல்லாமே கிடைக்கும். ஓகேயா, எல்லோரும் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கட்டும். பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுக்க கொடுக்க திரும்ப வரும். ஓகேயா, பாய், டாட்டா. இன்னொரு லைவில் வரேன். சேட்டு ஏதோ செட்டிங்ஸ் மாற்றணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல முடியும் இல்லையா, பார்த்துட்டு வரேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஃப்ரீ டைமில் நான் அந்த மாதிரி அப்பப்போ லைவ் வரேன், வந்து ஏதாவது உருப்படியான ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டு போகிறேன். Okay okay, bye, thank you மக்களே, விருதுநகர் மக்களே, நன்றி, வணக்கம், பாய்.